உங்க ஃப்ரெண்டு கிட்ட எல்லாரையும் அறிமுகப்படுத்துனீங்களே, கண்ணனை மட்டும் ஏன் அறிமுகப்படுத்தல?
அது அறிமுகப்படுத்தலான்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீங்க என்ன சொல்லி சமாளிக்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். உண்மையிலேயே வேணும்னு தானே கண்ணனை அறிமுகப்படுத்தல.
எஸ், அப்படியே வச்சுக்க. பெரிய பையனை கலை அறிமுகப்படுத்தினேன், என் பொண்ண ஸ்கூல்லயே ஃபர்ஸ்ட்னு சொல்லி அறிமுகப்படுத்தினேன். இவனை என்ன சொல்லி அறிமுகப்படுத்த? என் ஃபேக்டரியில ஜெனரல் மேனேஜர்னு சொல்லவா, இல்ல நாடகத்துல ஆக்ட் பண்ற பெரிய ஆக்டர்னு சொல்லவா? அவன் நாடகத்துல காமிச்ச மாதிரி நான் வில்லன் இல்ல, அவங்க அப்பன்.
உங்களுக்கு தெரியாது அவன் மனசு எவ்வளவு நொந்திருக்கும்னு.
நோட், நல்ல நோட், அப்பதான் அவனுக்கு புத்தி வரும்.
மத்த பிள்ளைங்க மாதிரி இவனுக்கு படிப்பு வரலன்னு தானே இப்படி எல்லாம் சொல்றீங்க?
சே சே, அப்படிதான் நானே சொல்வேனா? அவனுக்கு படிப்பு வரலங்கிறதுனால தானே அவனை கொண்டுட்டு போய் ஃபேக்டரியில சூப்பர்வைசரா சேர்த்து விட்டேன். இவன் கூட வேலைக்கு சேர்ந்தவெல்லாம் மேனேஜர் அளவுக்கு வந்துட்டான். இவன் படிப்படியா இறங்கி லேபர் ஆயிட்டான். நல்ல வித்தா இருந்தா மொட்டை பாறையில கூட முளைக்கும்.
நீங்க எப்படி முடிவு பண்ணிட்டீங்க அவன் முன்னுக்கு வர மாட்டான்னு?
வரட்டும், என் எதிரில் உட்கார்ந்து ஈக்குவலா பேசுற அளவுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் அவனை பத்தி பேசு.
நான் அடிக்கடி இந்த கோயிலுக்கு வர்றது சாமி கும்பிடுறதுக்காக இல்ல, உங்களை பார்க்கத்தா. உங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது.
நீ ஈஸியா சொல்லிட்ட, ஆனா என்னால சொல்ல முடியல.
இத பாருங்க, எங்க அப்பாவை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். படிப்புக்கும் திறமைக்கும் நிச்சயமா அவர் மதிப்பு கொடுப்பாரு. இந்த ஏழை பணக்காரங்க பிரச்சனை எல்லாம் மறந்துட்டு முதல்ல நீங்க இன்ஜினியர் ஆகுங்க.
அப்புறம்?
அப்புறம்?